விளக்கு ஏற்ற என்னென்ன எண்ணெய்கள் பயன்படுத்தலாம்? பொதுவாக எந்த ஒரு நிகழ்வானாலும் சரி, கடவுளை வணங்க வேண்டுமானாலும் சரி, விளக்கேற்றி மங்களகரமாக தொடங்குவது நம் தமிழ் மரபு. ஆலயங்களின் தீப வழிபாட்டிற்கு எண்ணெய் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை விளைவிப்பதற்காக கோயிலுக்கு நிலங்களை தானமாக அரசர்கள் கொடுத்துள்ளனர் என்பதை கல்வெட்டு சான்றுகள் மூலம் அறிகிறோம். விளக்கேற்றுவது என்பது நம்முடைய மனது நேர்மறையாகவும் தீபத்தைப் போல சுத்தமாகவும் ஒளிமயமாகவும் இருக்க வேண்டும் என்பதையே குறிக்கிறது. அவ்வாறு நம் எண்ணத்தை பிரகாசமாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள உதவும் தீபமும் சுத்தமாக இருக்க வேண்டும் தானே. அப்படி தீபம் சுத்தமாக இருக்க வேண்டுமெனில் தீபமேற்ற பயன்படுத்தப்படும் எண்ணெயும் சுத்தமாக இருக்க வேண்டும். என்ன எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும், எப்போது விளக்கேற்ற வேண்டும் என்பது போன்ற விவரங்களை விரிவாக பார்ப்போம். விளக்கேற்ற சரியான நேரம். வீட்டில் விளக்கேற்ற சரியான நேரங்கள்: விடியற்காலை சூரிய உதயத்திற்கு முன்பு 4:30 மணி முதல் 6:00 மணி வரை பிரம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். அதேபோல் மாலை சூரியன் மறைந்த பிறகு 6:00 மணிக்கு பிறகு பிரதோஷ நேரத்தில் ஏற்றலாம். எந்த திசை நோக்கி விளக்கேற்ற வேண்டும்? வீட்டில் விளக்கேற்றி வைப்பது எவ்வளவு சிறப்பான ஒன்றோ அதேபோல அந்தந்த திசைகள் நோக்கி விளக்கேற்றி வைப்பதால் அதற்கேற்ற பலனும் வந்து சேரும். கிழக்கு, உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மேற்கு, நாள்பட்ட கடன் பிரச்சனை தீரும். தோஷம் இருப்பவர்கள் இத்திசை நோக்கி தினமும் விளக்கேற்றி வைக்கும்போது அவர்களை பிடித்த தோஷமும் விலகி போக வாய்ப்புள்ளது. வடக்கு, திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடி வரும். தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றக் கூடாது. விளக்கு ஏற்றுபவர் மேற்கு திசையிலிருந்து நின்றபடிதான் விளக்கேற்ற வேண்டும் என்கிறார்கள். என்னென்ன எண்ணெய்களில் ஏற்றக்கூடாது? கடவுளுக்கு ஏற்றப்படும் விளக்கிலும் சரி, படைக்கப்படும் பொருளிலும் சரி கலப்படம் கூடவே கூடாது. ஆனால் தற்போது பலரும் எந்த எண்ணெயை பயன்படுத்தி விளக்கேற்ற வேண்டும், எதில் ஏற்றக்கூடாது என்ற விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெய்கள் மற்றும் பாமாயில் போன்ற மலிவான மற்றும் கலப்பட எண்ணெய்களை பயன்படுத்தி விளக்கேற்றக்கூடாது. என்னென்ன எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும்? சுத்தமான 5 எண்ணெய்களின் கூட்டுக்கலப்பில் உருவாக்கிய விளக்கேற்றும் எண்ணெயை பயன்படுத்துகிறார்கள். அவை நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய். 5 எண்ணெய்களின் பயன்கள். கூட்டுக்கலப்பு எண்ணெயை பயன்படுத்துவதால் சில சிறப்பான பயன்கள் கைகூடும் என்கிறார்கள். நல்லெண்ணெய் உடலுக்கு ஆரோக்கியமும் மனதுக்கு நிம்மதியும் வந்து சேரும். தேங்காய் எண்ணெய் உடலில் வசீகரம் கூடும், எடுத்த காரியம் நன்மையில் முடியும். இலுப்பை எண்ணெய் சகல காரியமும் கைகூடும். விளக்கெண்ணெய் புகழ் கிட்டும். வேப்பெண்ணெய் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் பூசல்கள் விலகும். இந்த 5 கூட்டுக்கலவை எண்ணெயை பஞ்ச் கூட்டு எண்ணெய் என்றும் அழைப்பர். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். தீபம் விளக்கேற்றும் எண்ணெயானது தெய்வ வழிபாட்டிற்கென பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. கோவிலில் தெய்வ வழிபாட்டிற்கு முன்பே வெளியில் தீப வழிபாட்டை முடித்துவிட்டு தான் உள்ளே போகிறோம். அங்கிருந்து வருகின்ற ஒருவித நறுமணமே நம் மனதை இலகுவாக்கி கோயிலுக்கு வந்திருக்கும் சுகந்தத்தை கொடுத்துவிடுகிறது. அவ்வாறே நாம் வீட்டில் பயன்படுத்தும் எண்ணெயிலிருந்து வரும் நறுமணம் நம் மனதை தியான நிலைக்கு கொண்டு சென்று கோயிலில் இருப்பது போல உணரச் செய்கிறது. இப்போது தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் 3 விதமான நறுமணத்தில் கிடைக்கிறது. நன்றி.